இப்போ வந்து நெய்தல் நிலத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பசிபட ஒருவன் வாட, பசியினால் ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. பசியினால் ஒருவர் வாழும்போது அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நல்ல நெறியை, தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் பசித்துயரால் ஒருவர் வாடும்போது அதை கண்டு தானும் வருந்துவாங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க. முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. முசிபடனா அந்த பசிப்பிணி தீர்க்க ஏதாவது தானும் செய்யணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தை கொண்ட தூய ஒழுக்க முறையினை பின்பற்றுவர் போல. வசிபட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிபட ஒளிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. வசிபட முதுநீர் புக்கு, முதுநீர்னா கடல் அலை, கடல் அலை வந்து பெரும் கடல் அலை புகுந்தாலும் வசிபட முதுநீர் தன்னையே மூழ்குமாறு. முதுநீர்னா கடல், கடலைத்தான் முதுநீர்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட கடல் அலை தன்னை மூழ்குமாறு இருந்தாலும் மலையென துவரை நன்னீர் கசிபட அந்த இதுலேயும் மலையளவுக்கு பவளங்களையும், துவரைனா என்னது பவளம், பவளங்களையும் கசிபட ஒளிமுத்தோடு ஒளி நல்லியல்பு தோன்றும் கசிபட ஒளிமுத்தோடு ஒளிரும் முத்துக்களையும், அந்த மலையென பவளங்களையும் ஒளிரும் முத்துக்களையும் கரையில் வந்து குவிப்பாங்க. யாரு? இந்த மலை அந்த இதுலேயும் மூழ்கி இந்த நெய்தல் நிலத்தவங்க என்ன செய்வாங்க? பசியினால் வாடக்கூடியவங்களை வந்து பார்த்து அவங்க பசிப்பினி தீர்க்க தாமும் வருந்தி அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க போல கடல் மிகுந்த கடல் அலையில தன்னையே மூழ்குமாறு இருக்கக்கூடிய கடல் அலையில கூட மலையென பவளங்களையும் முத்துக்களையும் கொண்டு வந்து குவிப்பாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. பசிபட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. பசிபட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை, அதை பார்த்துக்கிட்டே இருக்கும் கீழ்மை குணம் இல்லாமல் முசிபட ஒழுகும் தூய முறையினை, அந்த பசிப்பினி தீர்க்க தாமும் ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற தூய ஒழுக்கமுடையவங்க அறிவார் போல, அதை அறிஞ்சிக்கிறவங்க போல. வசிபட முதுநீர் புக்கு, அதாவது தன்னை மூழ்கடிக்குமாறு பெரிய அலை நீர் இருந்தாலும் பெரிய கடல் அலைகள் மலையென வந்து, அதாவது கடல் அலைகள் தன்னை மூழ்குமாறு வந்தாலும் அந்த கடல் அலையில கூட மலையென துவரை நன்னீர் கசிப்பட, அதாவது மலையென பவளத்தையும் மலையென குவிச்சு வைக்கக்கூடிய அளவுக்கு பவளத்தையும் நன்னீர் கசிப்பட நல்ல நீர் கசிந்து கசிந்து நல்லியல்பு தோன்றும். நன்னீர் கசிப்படனா நல் இயல்பு தோன்றும் ஒளி, நல் இயல்பு தோன்றும் ஒளி முத்துக்களையும், அதாவது நல்ல வெளிச்சம் தரக்கூடிய முத்துக்கள், நல் இயல்பு தோன்றும் ஒளி முத்துக்களையும் கரையினில் குவிப்பார்கள். கரையில கொண்டு வந்து குவிப்பாங்க. பாருங்க, வருமலை அளவி கானல் மணலிடை உளவி காற்றில் சுரிகுழல் உலர்த்தும் தும்பி. தும்பிங்கிற ஒரு தும்பி அப்படிங்கிறது ஒரு வித பூச்சி, அதாவது ஒரு உயிரினம். அந்த தும்பி பூச்சி என்ன செய்யும்னா, அதாவது கரையை நெருங்கி வருகின்ற வருமலை அளவி, அதாவது கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை, அதாவது அந்த கரையை நோக்கி வரக்கூடிய மலை போன்ற அலையினை தடவி தடவி கொடுக்குமா. அளவி கானல் மணலிடை, அதாவது காற்றிலே தன் நீண்ட சிறகினை உலர்த்தும். என்ன எப்படி மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை, கானல்னா கடற்கரை, கானல்னா என்னது கடற்கரை, கானல்னா என்னது கடற்கரை, கடற்கரை மணலிடை, கடற்கரையில மணலிலே உலவி உலவி வருமலை அளவி, வரும் அலை அளவி, அளவினா தடவி, அலைகளை, அதாவது மலை போன்று வரக்கூடிய அந்த கரையை நெருங்கி வரக்கூடிய மலை போன்ற அலையினை தடவி கானல் மணலிடை, கடற்கரையை ஒட்டியுள்ள மணற்கள் மணலிடை உலவி, மணல்களுக்கு இடையே உலவி, அதாவது உலாவின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மணலுக்கு நடுவுல உலாவி காற்றில் கரிக்குழல் உலர்த்தும். அந்த காற்றுல குழல்னா தன்னோட சிறகு, சின்ன குழல், சுரிகுழல் அப்படின்னா சிறிய சிறகினை, நீண்ட சிறகினை உலர்த்தும் தும்பி. தன் நீண்ட சுரிகுழல்னா என்னது, தன்னோட சிறகினை உலர்த்தும் தும்பி. தும்பி என்ன செய்யுது, முதல்ல அந்த அலையை தடவுது, அந்த மணல்களுக்கு இடையே உலாவுது, காற்றுல வந்து தன்னோட சிறகை உலர்த்துது. அப்படிப்பட்ட தும்பி. தொடர்மறை முகர்த்தம் தோற்றம். அந்த மறை, அந்த முகத்தை பார்த்தோன்னே பெண்களோட முகத்தை தாமரை அப்படின்னு நினைச்சி அந்த தாமரையை மலரென கருதி அவங்கள நோக்கியே சென்றுக்கிட்டே இருக்கும். அந்த மலரை நோக்கியே செல்றோம் அப்படின்னு சொல்லி அப்படியே அவங்கள நோக்கியே செல்லும். தொடர்மறை முகத்த தோற்றம் இரு பெரு விசும்பிற் செல்லும். அதாவது அவங்க அந்த பெண்களோட முகத்தை தாமரை மலர்னு கருதி தொடர்ந்து செல்லும். அது எப்படி இருக்குதான், இரு பெரும் விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும். அதாவது விசும்பு வானத்தில், அந்த வானத்தில் தோன்றக்கூடிய முழு நிலவை தொடர்ந்து அந்த கருமுகில்னா, முகில்னா என்னது? மேகம், கருமையான மேகம். அந்த வானத்தில் தோன்றக்கூடிய அந்த வெண்ணிலவை வந்து வெண்ணிலவை தொடர்ந்து அந்த கருமுகில் போகுதுல, அந்த மாதிரி வானத்தில் அந்த நிலவை தொடர்ந்து அந்த கருமுகில், அந்த கருமையான மேகம் போன்று போவது போல, நிலவை தொடர்ந்து அந்த மேகம் போகுவது போல இந்த பெண்களோட முகத்தை தாமரைன்னு கருதி இந்த தும்பி போய்கிட்டே இருக்கும், அவங்கள தொடர்ந்து செல்லும் அப்படின்னு சொல்ல வராங்க. வருமலை அளவில் கானல் மணலிடை உலவி காற்றில் சுரிகுழல் உலர்த்தும் தும்பி. அலைநீரில் என்ன செஞ்சது? கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை தடவி, அளவினா என்னது? தடவி, வருமலை அளவி கடற்கரையை நோக்கி வரக்கூடிய அலையை தடவி, கானல் மணலிடை உலவி கடற்கரை மணலிடையே உலாவி, காற்றில் சுரிகுழல் தன்னோட நீண்ட சிறகினையும் உலர்த்தும் தும்பி, தொடர்மறை முகத்த தோற்றம் அதாவது தாமரை மலர் போன்ற முகத்தை தாமரை முகத்த தோற்றம்னா பெண்களோட முகத்தை தாமரை மலர் என கருதி இருபெரு விசும்பிற் செல்லும். அதாவது அந்த வானத்தில் செல்லும், விசும்புனா வானத்தில் செல்லும், இளமை தீர் மதியம், அதாவது குளிர்ச்சியான நிலவை கொண்ட நிலவை நோக்கி தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும், குளிர்ச்சியான நிலவை நோக்கி அந்த கருமுகில் தொடர்ந்து செல்வது போல இந்த காட்சி அமையுது. எந்த காட்சி? இந்த தும்பி வந்து அந்த பெண்களோட முகத்தை தாமரைன்னு சொல்லி அவங்கள நோக்கியே போகிற காட்சி வந்து அந்த வானத்தில் தோன்றக்கூடிய கருமுகில் வந்து கருமேகம் வந்து நிலவை நோக்கி போகக்கூடிய, முழு நிலவை நோக்கி போகக்கூடிய காட்சி போல தெரியுது. காட்சி போல் தோன்றும் மாதே, தோன்றும் மாதே அப்படின்னு சொல்கிறாங்க. கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றும் மாதே. இப்போ பாருங்க, இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பாருங்க. தும்பி ஒரு வகை வண்டு, துவரை அப்படின்னா பவளம், மறை அப்படின்னா தாமரை மலர், மறைனாலே தாமரை மலர், விசும்பு அப்படின்னா வானம், முகில்னா மேகம், மதியம்னா நிலவு, மதியம் அப்படின்னா நிலவு, முகில்னா மேகம், கருமுகில்னா கருமையான மேகம், விசும்புனா வானம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த ராவண காவியத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே படித்து முடிச்சிட்டோம். இந்த பாடல்களில் ஒவ்வொரு இதாக வந்து நான் 5 பாகமாக சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.